நான் இருபது வருஷங்களுக்கு மேலாக கிறிஸ்தவனாக இருந்து பைபிளை போதித்து வந்தவன். ஏழு வருஷங்களாக யூடியூப்பில் பைபிளை விளக்கி சுவிசேஷத்தை போதித்து நூற்றுக்கணக்கான வீடியோக்களை வெளியிட்டிருக்கேன். ஆனால் ஆறு மாதங்களுக்கு முன்னால் நான் புதிதாக வீடியோக்கள் வெளியிடுறதை நிறுத்திட்டேன். என்னுடைய முந்தைய வீடியோக்கள் அனைத்தையும் யாரும் பார்க்க முடியாதபடி ப்ரைவேட் மோட்லையும் வச்சுட்டேன். ரெண்டு நாட்களுக்கு முன்னால் இந்த யூடியூப் சேனலின் கமெண்ட் பகுதியில் இதை பற்றி நான் ஒரு விளக்கம் கொடுத்துருந்தேன். அதாவது நான் திரும்பவும் வந்து போதிக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் என்னுடைய தற்போதைய நிலை என்ன அப்படின்னு விசாரிக்கிறவங்களுக்கும் பதில் கொடுக்கறதுக்காக தான் அந்த விளக்கம். அதே விளக்கத்தை தான் இந்த வீடியோலையும் நான் கொடுக்க விரும்புகிறேன். நான் எழுதியிருந்த அந்த கமெண்ட் என்ன அப்படின்னு இப்போ நீங்கள் திரையில் பாருங்கள். பைபிள் கடவுளின் வார்த்தை என்று நம்பி அதை நான் பல வருடங்கள் போதித்து வந்தேன். சமீப காலத்தில் பைபிளில் அநேக தவறுகளும் முரண்பாடுகளும் பொய்களும் உண்மைக்கு புறம்பான சரித்திர குறிப்புகளும் கலந்திருப்பதை என்னால் தெரிந்து கொள்ள முடிந்தது. அதன் பின் பைபிள் ஒரு நம்பத்தகுந்த புத்தகம் அல்ல என்கிற முடிவுக்கு நான் வந்தேன். பைபிள் தேவனுடைய வார்த்தை என்கிற நம்பிக்கை இப்போது எனக்கு இல்லை. கிறிஸ்தவம் என்பது பைபிளை அடிப்படையாக கொண்ட ஒரு மார்க்கம். ஆகையால் நான் இப்போது கிறிஸ்தவத்தை பின்பற்றவில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் நான் எழுதியிருந்த அந்த கமெண்ட். இப்போ இந்த வீடியோவின் மூலமாகவும் என்னுடைய செய்திகளை இதுவரை கேட்டுக்கொண்டு வந்த அனைவருக்கும் நான் தற்போது கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இப்படி நான் அந்த கமெண்ட்டை எழுதின உடனே ஒருத்தர் அதை பார்த்துட்டு எனக்கு ஒரு சவால் விட்டுருக்கார். அது என்னன்னு பாருங்க. அவர் சொல்கிறார், உங்களுக்கு தைரியம் இருந்தால் பைபிளில் என்னென்ன பொய்கள், முரண்பாடுகள், உண்மைக்கு புறம்பான சரித்திர குறிப்புகள் உள்ளன என்பதை நிரூபித்து வீடியோ வெளியிட முடியுமா? உங்களைப் போல எத்தனையோ பேர் பைபிள் பொய் என்று நிரூபிக்க முயன்று தோற்றுப்போனார்கள். ஆனால் சத்திய வேதம் இன்றைக்கும் நிலை நிற்கிறது. இப்படி எழுதியிருக்கார். இவரோட இந்த கமெண்ட் இவருடைய ஒரு தனிப்பட்ட கருத்தாக இருந்தால் பரவாயில்ல. ஆனால் பல கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ மதம் உண்மையானது என்பதை நிரூபிப்பதற்கு வைக்கும் ஒரு முக்கியமான வாதம் இது. ரெண்டாயிரம் வருஷங்களாக கிறிஸ்தவத்தை யாருமே அழிக்க முடியல, பைபிளை யாருமே ஒழிக்க முடியல. கிறிஸ்தவம் தான் உலகத்திலே நம்பர் ஒன் ரிலிஜன். பைபிள் என்பது சத்திய வார்த்தை, கிறிஸ்தவம் என்பது சத்திய மார்க்கம் அப்படின்னு அவங்க வாதம் பண்ணுறாங்க. இந்த வாதம் எப்படி அபத்தமானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறது அவசியம். தைரியம் இருந்தால் பைபிளில் என்னென்ன பொய்கள், முரண்பாடுகள் இருக்குதுன்னு நிரூபித்து வீடியோ வெளியிடுங்க அப்படிங்கிறார் இவர். இப்போ நான் வந்து பைபிளில் உள்ள தவறுகளையும் முரண்பாடுகளையும் பொய்களையும் எடுத்து காட்டி பைபிள் பொய்யானதுன்னு நான் நிரூபித்து காட்டுறேன் அப்படின்னு சவால் விடல. இன்னும் சொல்லப்போனால் இவர் எழுதியிருக்கிறது உண்மை அப்படின்னு தான் நானும் சொல்வேன். இதுவரைக்கும் எத்தனையோ பேர் பைபிள் பொய் என்று நிரூபிக்க முயற்சி பண்ணி தோற்று போயிருக்காங்க. பைபிள் இன்றைக்கும் நிலை நிற்கிறது. இதை யாரும் மறுக்க முடியாது. இது ஒரு சரித்திர உண்மை. ஆனால் இதுவரைக்கும் எத்தனையோ பேர் பைபிள் பொய்ன்னு நிரூபிக்க முயற்சி பண்ணி தோற்று போயிட்டாங்க. பைபிள் இன்னைக்கு நிலை நிற்குது அப்படிங்கிறத வச்சு பைபிளில் தவறுகள், பொய்கள், முரண்பாடுகள் எதுவுமே இல்லை, அது தேவனுடைய சத்திய வார்த்தை அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியாது.
ஏன்னா இதுவரைக்கும் எத்தனையோ பேர் குரான் பொய்யானது அப்படின்னு நிரூபிக்க முயற்சி பண்ணி தோற்று போயிட்டாங்க. குரான் இன்னைக்கு நிலை நிற்குது. இன்றைக்கு உலகம் முழுவதும் குரானை இறை வார்த்தை என்று ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களின் எண்ணிக்கை நூற்று தொண்ணூறு கோடி. இன்று இந்த உலகத்திலே மிக வேகமாக வளர்ந்து வரும் மதங்களின் பட்டியலில் இஸ்லாம் முதலிடத்தில் இருக்கிறது. இதுவரை எத்தனையோ பேர் குரான் பொய்யானதை நிரூபிக்க முயற்சி பண்ணி தோற்று போயிட்டாங்க. குரான் இன்னைக்கு நிலை நிற்குது. அப்படின்னா குரான் தேவனுடைய சத்திய வார்த்தையா? அப்படி கிறிஸ்தவங்க ஒத்துக்குவாங்களா? இதுவரைக்கும் எத்தனையோ கிறிஸ்தவ மிஷினரிகளும் முஸ்லீம் அறிஞர்களும் பகவத்கீதையும் ராமாயணத்தையும் பொய்ன்னு நிரூபிக்க முயற்சி பண்ணி தோற்று போயிட்டாங்க. பகவத்கீதையும் ராமாயணமும் இன்னைக்கு நிலை நிற்குது. மிக வேகமாக வளரும் மதங்களின் பட்டியலில் இந்து மதம் அஞ்சாவது இடத்துல இருக்குது. கிறிஸ்தவம் எந்த இடத்துல இருக்குது தெரியுமா? ஆறாவது இடத்துல. கிறிஸ்தவத்தை விட உலகம் முழுவதும் இந்து மதம் வேகமாக வளருது. What an irony! எத்தனையோ பேர் பகவத்கீதையும் ராமாயணத்தையும் பொய்ன்னு நிரூபிக்க முயற்சி பண்ணி தோற்று போயிட்டாங்க. பகவத்கீதையும் ராமாயணமும் இன்னைக்கு நிலை நிற்குது. அப்படின்னா அந்த நூல்கள் தேவனுடைய வேதங்களா? அப்படி கிறிஸ்டியன்ஸ் ஒத்துக்குவாங்களா? அப்போது பைபிளில் தவறுகளும் முரண்பாடுகளும் பொய்களும் இருக்கின்றன அப்படின்னு சொன்ன உடனே இப்படி சவால் விட்டு பைபிளை காப்பாற்ற முயற்சி பண்ணுறவங்க எப்படிப்பட்ட அபத்தமான அர்த்தம் இல்லாத அளவுகோல்களை பயன்படுத்துகின்றார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். சரி, இப்போ இவர் எனக்கு இப்படி ஒரு சவால் வச்சிருக்கார், பைபிளில் பொய்களும் முரண்பாடுகளும் இருக்குது அப்படின்னு நிரூபித்து காட்ட சொல்லி. இவரது சவாலை நான் ஏற்றுக்கிறேன். இப்போவே இந்த வீடியோலேயே பைபிள் பொய்யானதுன்னு நான் நிரூபித்து காட்டுறேன். எனக்கு சவால் விட்ட இவர் நம்முடைய சேனலில் வேறொரு கமெண்ட் எழுதியிருக்கார். அது என்னன்னு பாருங்கள். நான் கிறிஸ்தவத்தை விட்டு போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு இப்படி பதில் கொடுத்துருக்கார் அவர். என்ன எழுதியிருக்கார் பாருங்க. நீங்கள் ஆரம்பத்தில் இருந்தே ரட்சிக்கப்படவில்லை, ரட்சிக்கப்பட்டவர் அல்ல என்பது புரிந்துவிட்டது. அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து போனார்கள், ஆகிலும் அவர்கள் நம்முடையவர்களாய் இருக்கவில்லை. நம்முடையவர்களாய் இருந்தார்களானால் நம்முடனே நிலைத்திருப்பார்களே. எல்லாரும் நம்முடையவர்கள் அல்லவென்று வெளியாகும்படிக்கே பிரிந்து போனார்கள். ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். நான் இப்போ கிறிஸ்தவத்தை விட்டு போயிட்டேன். இதுக்கு இவர் காரணம் சொல்கிறார். ஏன் நான் போனேன்னா, நான் ஆரம்பத்திலிருந்தே ரட்சிக்கப்படாமலே இருந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். அதனால தான் கிறிஸ்தவத்தை விட்டு போயிட்டேன். நான் ரட்சிக்கப்பட்டிருந்தால் போயிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு பொருத்தமான ஒரு பைபிள் வசனத்தையும் காட்டுறார். அந்த வசனம் என்ன சொல்லுது? அந்த வசனம் கிறிஸ்தவத்தை விட்டு போனவர்களை பற்றி பேசுது. அவர்கள் நம்முடையவர்களாய் இருக்கவில்லை. அவர்கள் உண்மையில் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவர்களாக இருக்கவில்லை. அவர்கள் உண்மையில் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவர்களாக இருந்திருந்தார்கள் என்றால் அவர்கள் கிறிஸ்தவத்தை விட்டு போயிருக்க மாட்டார்கள். சரியா? இதுதான் இந்த வசனம் சொல்லுது. அப்போ இந்த வசனத்தின்படி பார்க்கும்போது நான் ஒரு நாளும் ரட்சிக்கப்படவே இல்லை அப்படின்னு இவர் சொல்கிறார்.
இப்போ இவருக்கு நான் எழுதியிருக்கிற பதிலை பாருங்கள். நல்லது, ஆனால் ரட்சிப்பை இழக்க முடியும் என்று சொல்லும் கிறிஸ்தவர்கள் நீங்கள் சொல்வதை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அவர்களை பொறுத்தவரை நான் உண்மையில் ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவனாக இருந்து இப்போது ரட்சிப்பை இழந்துவிட்டேன். ஆக கிறிஸ்தவர்களாகிய உங்களுக்குள்ளேயே ஒரே நம்பிக்கை கிடையாது. இதுதான் பைபிளை நம்பினால் வரும் குழப்பம். இவர் வந்து நான் ரட்சிக்கப்படவே இல்லை, அதனால தான் நான் கிறிஸ்தவத்தை விட்டு போகிறேன் அப்படிங்கிறார். ஆனால் ரட்சிப்பை இழக்க முடியும்னு சொல்கிற கிறிஸ்தவங்க நான் உண்மையிலே ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவனாக வாழ்ந்து இப்போ அந்த ரட்சிப்பை இழந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கேற்ற பல பைபிள் வசனங்களை அவங்களும் காட்டுறாங்க. உண்மையிலே அவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா ரட்சிப்பை இழக்க முடியும் அப்படிங்கிற அவங்களுடைய கொள்கை சரியானது அப்படின்னு நான் ரட்சிப்பை இழந்து நிரூபிச்சிட்டேன் நான் அவங்க அப்படி சொல்கிறாங்க. அப்போது நான் ஏன் கிறிஸ்தவ மதத்தை விட்டு போனேன் அப்படிங்கிறதுக்கு பைபிள் படி இவங்க சொல்கிற இரண்டு காரணங்களும் ஒன்றுக்கு ஒன்று முரணாக இருக்குது. இவங்களுக்குள்ளேயே ஒரே நம்பிக்கை இல்லை. நான் ரட்சிக்கப்பட்டிருந்தா கிறிஸ்தவத்தை விட்டு போயிருக்க மாட்டேன், நான் ரட்சிக்கப்படவே இல்லை, அதனால தான் போயிட்டேன் அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லுது. இன்னொரு கூட்டம் நான் ரட்சிக்கப்பட்டவன் தான், இப்போ ரட்சிப்பை இழந்துட்டேன், அதனால் போயிட்டேன் அப்படின்னு சொல்லுது. ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடான கருத்துக்கள். ஏன் இந்த குழப்பம் இவங்களுக்கு? ஏன் தெரியுமா? பைபிளை வாசித்து அதை நம்புறதுனால தான். பைபிள் தான் இவங்களுக்கு இப்படி முன்னுக்கு பின் முரணான கருத்துக்களை கற்றுக் கொடுக்குது. பைபிளில் ஏகப்பட்ட முரண்பாடுகள் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு கூட்டமும் இப்படி முரண்பாடான கருத்துக்களை சொல்கிறாங்கன்னு சுட்டி காட்டினா உடனே மூணாவதாக இன்னொரு கூட்டம் வரும். அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? இல்லை, இந்த ரெண்டு கூட்டத்தினரும் சொல்வது தவறு, இதுவரைக்கும் யாருமே ரட்சிக்கப்படலை, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான்னு பைபிள் சொல்லுதுன்னு அவங்க சொல்லுவாங்க. இது அந்த ரெண்டு கூட்டத்தினர் சொல்கிறதுக்கு முரண்பாடான இன்னொரு கருத்து. அதையும் பைபிள் தான் போதிக்குது. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கிறிஸ்தவத்துக்கு திரும்பி வருவேன், பைபிளில் சொல்லப்பட்டுள்ள மனம் திரும்பிய கெட்டகுமாரன் போல அப்படிங்கிறாங்க. வேறு சிலர் இல்லை, கிறிஸ்தவத்தை விட்டு போனவங்க மனம் திரும்பி திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படின்னு எபிரேயர் ஆறாம் அதிகாரத்தில் பைபிள் சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேயும் இவங்களுக்குள்ள கருத்து ஒற்றுமை கிடையாது. ஆக ரட்சிப்பு என்கிற ஒரு விஷயத்திலேயே பைபிளில் ஏகப்பட்ட முரண்பாடான உபதேசங்கள் இருக்குது. அதில் யாருக்கு என்ன பிடிக்குதோ அதை பிடிச்சிக்கிட்டு நான் சொல்கிறதான் சரி, மற்றவங்க சொல்கிறதெல்லாம் தப்புன்னு இவங்க வாதாடிக்கிட்டு இருக்கிறாங்க. பைபிள் எந்த விஷயத்தையும் தெளிவாக போதிக்கலை, எல்லாத்துலேயும் குழப்பம். அதனால தான் இன்றைக்கி உலகம் முழுவதும் கிறிஸ்தவத்துக்குள்ளேயே நாற்பத்தி ஐயாயிரம் சபை பிரிவுகள் இருக்குது. தமிழ் கிறிஸ்தவ போதகர்களே ஒருத்தர் ஒருத்தர் கள்ள போதகர்கள் அப்படின்னு தாக்கி பேசுகிற வீடியோக்கள் யூடியூப்பில் ஏராளமாக இருக்குது. எதில் இவங்களுக்கு கருத்து வேறுபாடு? வேறு எது எதுலேயோ கருத்து வேறுபாடுகள், கொள்கை குழப்பங்கள் இருக்குது. ஆனால் எல்லாத்தையும் விட மிக முக்கியமான ஒரு விஷயம் கடவுள் எப்படிப்பட்டவர் என்பது. அதிலேயே இவங்களுக்குள்ள அடிதடி. அப்போது இந்த பைபிளை தேவன்தான் கொடுத்தார், இதில் பிழையே கிடையாது, இதில் முரண்பாடே கிடையாது என்று வாதாடும் இவர்கள் யாரை தேவன் என்று சொல்கிறார்களோ அந்த தேவன் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்கிற முக்கியமான விஷயத்திலேயே இவங்களுக்குள்ள முரண்பாடு. அந்த விஷயத்திலேயே பைபிள் இவங்களை சண்டை போட வச்சு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு.
நான் இப்போது பைபிளின் கோட்பாடுகளில் உள்ள முரண்பாடுகளை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன். இது தவிர பைபிளில் உள்ள சரித்திரத்திலும் சம்பவங்களிலும் ஏராளமான முரண்பாடுகள் இருக்குது. வெறும் முரண்பாடுகள் மட்டுமல்ல, அப்பட்டமான பொய்கள் பைபிளில் இருக்குது. கட்டுக்கதைகள் உண்டு. அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்துக்காட்டி பைபிள் தவறானது, அது கடவுளின் வார்த்தை அல்ல அப்படின்னு நிரூபிக்கலாம். ஆனால் அவ்வளவு சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பைபிளை கடவுளின் வார்த்தை என்று நம்பும் கிறிஸ்தவர்கள் அவங்களுக்குள்ளேயே ஒன்றுக்கொன்று முரண்பாடான கொள்கைகளோடும் கோட்பாடு விரோதங்களோடும் ஒருத்தர் ஒருத்தர் கள்ள போதகர்கள் அப்படின்னு சொல்லி பிரிந்து கிடப்பதே அவர்கள் நம்பும் பைபிள் நம்பத்தகாத ஒரு புத்தகம் என்பதை நிரூபிக்கிறது.